Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நம்முடைய வேண்டுதல்கள் என்ன? இன்றைய தியான வசனம் யாக்கோபு முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த தகப்பனானவர் தன் குமாரனை அதிகமாக நேசித்து வந்தார். அவன் குழந்தையாக இருந்த நாட்களிலே அவனுக்கு தேவையான யாவற்றையும் நேரம் தாமதிக்காமல் அவனுக்கு வாங்கி கொடுத்தார். அவன் வளர்ந்து பாடசாலைக்கு செல்லும் நாட்களிலே இந்த உலகத்தோடுள்ள தொடர்புகள் அவனுக்கு ஏற்பட்டது. பற்பல விதமாக பிள்ளைகளை பாடசாலைகளிலே தினமும் சந்தித்து பேசி அவர்களோடு ஓடி விளையாடி வந்தான். அந்த தொடர்புகளினாலே அவன் மனதிலே ஆசைகள் தோன்றியது. மற்ற மாணவர்களிடம் இருக்கும் பொருட்கள் சிலவற்றை பார்த்து ஆசைப்பட்டான். அந்த ஆசைகளை வந்து தன் தகப்பனானவரிடம் தெரிவித்தான். அவன் கண்கண்ட பொருட்கள் எல்லாவற்றையும் தனக்கு வாங்கி கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டான். ஆனால் அவனுடைய தகப்பனானவர் அவனை அதிகமாக நேசித்ததால் அவன் வேண்டிக் கொண்ட எல்லாவற்றையும் அவனுக்கு வாங்கி கொடுக்கவில்லை. ஏனெனில் அவற்றுள் சில பொருட்கள் அவன் வாழ்விலே அவன் அடைய வேண்டிய இலக்கை அடைந்து கொள்வதற்கு தடையாக இருக்குமென்றும், இன்னும் சில அவன் மனதின் யோசனைகளை தவறான வழிக்கு கொண்டு செல்லும் என்பதையும் நன்றாக அறிந்திருந்தார். சின்ன வயதிலே பையன் தன் தகப்பனானவருடைய முடிவை குறித்து திருப்தியாக இருக்கவில்லை. ஆனால் அவன் வளர்ந்து பெரியவனான போது தகப்பனானவர் ஏன் தனக்கு சில காரியங்களை தடை செய்தார் என்பதை நன்றாக அறிந்து உணர்ந்து கொண்டான். தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படும் பாக்கியம் பெற்ற அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தின் பிதாக்கள் தங்கள் பிள்ளைகள் வேண்டிக் கொள்ளும் போது தீமையானவைகளை தடை செய்து நன்மையானவைகளையே தங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க அறிந்திருக்கும் போது, தம் ஒரே பேறான குமாரனையே நமக்காக கொடுத்து நம்மீது அன்பு கூர்ந்து நம்முடைய பரமபிதா நன்மையானவைகளையே நமக்கு தருவது அதிக நிச்சயமாயிருக்கிறது. அப்படியானால் நம் வாழ்விற்கு தீமையானவைகளை நமக்கு தடை செய்வதும் அதிக நிச்சயமாக இருக்குமல்லவோ? ஜெபம் செய்வோம். நன்மைகளின் ஊற்றாகிய என் பிதாவாகிய தேவனே, என் வாழ்விற்கு நீர் எப்போதும் நன்மையானதையே செய்வீர் என்ற நம்பிக்கையிலே நான் அசையாது நிலைத்திருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.